வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை. அனைத்து மாநிலங்களுக்குமான நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2024 மார்ச் 27 புதன்கிழமை அதிகாலை பதிவு. இந்த ஆண்டு நாட்டின் கோடை மழை, கோடை இடிமின்னல், கோடை வெப்பம், பருவமழை தொடக்கம் மற்றும் அதனுடைய தீவிரம் எந்த மாநிலங்களில் இருக்கும், எந்த மாநிலத்திற்கு எப்படிப்பட்ட பருவமழை, அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் எப்படி இருக்கும், இந்த அறிக்கையில் ஒரு கண்ணோட்டமாக பார்ப்போம். தற்பொழுது வங்கக்கடலில் உயரழுத்தம் இருந்து கொண்டு வங்கக்கடலோர மாநிலங்களின் கடலோர பகுதி வழியாக குளிர்காற்றை அனுப்ப, அதாவது தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், புதுச்சேரி வழியாக, மாகே வழியாக குளிர்காற்றை, ஏனாம் வழியாக குளிர்காற்றை உள்ளே அனுப்ப, இந்த குளிர்காற்று உள்ளே பயணித்து குளிர் வெப்பமடைந்து வெப்பக்காற்றாக மாறி வெப்பக்காற்று மேலும் வெப்பமடைந்து பகலிலே அனல் காற்றாக தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும், தமிழ்நாட்டின் வடமேற்கு மாவட்டங்களுக்கும் கர்நாடகாவிற்கும், தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களுக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் பயணிக்கிறது. ஆந்திர பிரதேசத்தின் கடலோர பகுதிகளை விட உள்ளே கூடுதல் வெப்பமும், தெலுங்கானாவில் கூடுதல் வெப்பமும், அதைவிட கர்நாடகாவின் கிழக்கு பகுதியில் கூடுதல் வெப்பமும், மகாராஷ்டிராவில் அதை விட கூடுதல் வெப்பமும், ஒடிசா சத்தீஸ்கரில் உள்பகுதியில் நல்ல ஒரு வெப்பமும் நிலவுகிறது. ஆக மேற்கு அரபிக்கடலோர மாநிலங்களில் அதிகமான வெப்பம், சராசரிக்கு மிகுதியான வெப்பம் சுட்டெரித்த அனல் காற்றை கொடுத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா பகுதிகளில், கேரளா பகுதிகளில் கூட தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களிலையும் அதிக வெப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வந்திருக்கக்கூடிய சூரியனின் குத்துக்கதிர் படிப்படியாக வடக்கே வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி குமரி முனையையும், ஏப்ரல் 10லிருந்து 26 வரை தமிழ்நாட்டின் மீது பயணித்து, கேரளாவில் பயணித்து, தெற்கு கர்நாடகாவிலே பயணித்து ஏப்ரல் 26ஆம் தேதி ஆந்திர பிரதேசத்தின் நெல்லூர் உள்ளிட்ட பகுதிகள் வழியாக, அது ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா வழியாக சூரியன் குத்துக்கதிர் வடக்கு நோக்கி பயணித்து ஜூன் 21ஆம் தேதி கடக ரேகையை அடையும். ஆக படிப்படியாக வடக்கு நோக்கி சூரியனின் குத்துக்கதிர் வரும் என்பதனால வெப்பம் அதிகரிக்கத்தான் செய்யும். குறிப்பாக தமிழ்நாட்டிலே, கேரளாவிலே, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகாவிலே இப்பொழுது இருக்கக்கூடிய வெப்பத்தை விட ஏப்ரல் மேல மிக கடுமையான வெப்பம் இருக்கும். சூரியனின் குத்துக்கதிர் வருகை காரணமாக வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்தம் சற்று வடகிழக்காக நகர்ந்து வெப்பசலன இடிமழை பொழிவிற்கு சாதகத்தை ஏற்படுத்தும் ஏப்ரல் மேயில. குறிப்பாக ஏப்ரல் முதல் வாரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் தூறலையும் தமிழ்நாடு கேரளா எல்லையோர பகுதிகளுக்கு, ஏப்ரல் இரண்டாவது வாரத்தில் கர்நாடக பகுதிகளுக்கும், ஏப்ரல் மூன்றாவது நான்காவது வாரத்தில் பெரும்பாலான பகுதிகளுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும். ஆனால் வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் தான் இந்த மழைப்பொழிவு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நாடெங்கும் பிப்ரவரி முதலே சராசரிக்கு கூடுதல் வெப்பம் நிலவி கொண்டிருக்கிறது. கடலோரம் சற்று குறைவாக இருக்கிறது. இது உயரழுத்தம் விலகியதும் கடலோரமும் வெப்பம் உயரத் தொடங்கிவிடும் ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து. ஆக ஏப்ரல் மே தமிழ்நாட்டின் உச்சபட்ச வெப்பநிலை காலமாகும். அந்த காலத்தில் மாலை இரவு இடிமழை பொழிவு குறிப்பாக சித்திரையில் வைகாசியின் முற்பகுதியில் இருக்கும். அதேபோல் வட மாநிலங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கும். இந்த ஆண்டு பருவமழை சரியான நாளிலே மே 31 மற்றும் ஜூன் 1, 2 இந்த 3 நாட்களில் ஏதேனும் ஒரு நாளில் தொடங்கும். தற்பொழுது அரபிக்கடல் வெப்பம் கேரளா கர்நாடகா கரையோரம் சற்று உயர்ந்தும் மகாராஷ்டிரா, கோவா மற்றும் குஜராத் கரையோரம் சற்று குறைந்தும் காணப்படுகிறது. இதைவிட குறைவாக ஈரான் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் ஓமன் கடலோரம் மிக குறைந்த வெப்பம் காணப்படுகிறது. கடல் நீரோட்டம் அரபிக்கடல் பகுதியில் வலு இல்லை. ஆனால் வங்கக்கடல் பகுதிகளில் கடல் நீரோட்டம் வலுவாகி கொல்கத்தா வங்கதேசம் வரைக்கும், மேற்கு வங்கம் வங்கதேசம் வரைக்கும் கடல் வெப்பத்தை உயர்த்தும் கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. குறிப்பாக ஒடிசா கடலோரம், ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு கடலோரத்திற்கு அதிக வெப்பத்தை கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. அதிக வெப்பத்தை உயர்த்துவதற்கு கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. ஆக அரபிக்கடலை விட வங்கக்கடல் வெப்பம் விரைவில் உயர்வதற்கு சாதகம். ஏற்கனவே தமிழ்நாட்டின் கரையோரம் மற்றும் இலங்கையை ஒட்டிய பகுதி, அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவை ஒட்டிய பகுதியெல்லாம் 30 டிகிரி செல்சியஸ் வெப்பம் 29 டிகிரிக்கு குறையாமல் இருக்கிறது. 29-30 டிகிரி இருக்கிற நிலையில் வங்கக்கடலின் வடக்கு பகுதிக்கும் படிப்படியாக வெப்பம் உயரும். இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை சரியான நாளில் தொடங்கி வங்கக்கடல் அரபிக்கடலிலே கேரள கடலோரம் ஒரு நிகழ்வு உருவாகி அது வடக்கு நோக்கி சென்று செயலிழந்து தொடங்கும் பொழுது தீவிரமாக தொடங்கி முன்னேற்றத்தில் இருக்கும் பருவமழை ஜூலை 15 வரை முன்னேற்றத்தில் இருக்கும். ஜூலை 15 வரை ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப், குஜராத் பகுதிகளில் கடுமையான வெப்பம் நிலவும். ஜூன் மாதம் வட இந்தியாவிலே, மே மற்றும் ஜூன் மாதம் வட இந்தியாவிலே கடும் இடி மின்னல் காணப்படும். தமிழ்நாட்டிலும் கோடை மழை இருக்கும் நாட்களிலே, அதாவது சித்திரையில் கடும் இடி மின்னல் இருக்கும். ஆசிய ஐரோப்பிய காற்று, அதாவது மாசுக்களை, தூசுக்களை, கார்பன் துகள்களை மலை அடிவாரங்களிலும் இமயமலை அடிவாரங்களிலும் குவிக்கிற காரணத்தினால, குறிப்பாக சொல்லப்போனால் சீனாவின் பசிபிக் கடலோரமும் மற்றும் தென்சீன கடலோர நாடுகளிலும், அதாவது தென்கிழக்காசிய தெற்காசிய நாடுகளிலே கார்பனை குவிக்கிற காரணத்தினால இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட கோடை மழையில் இடி மின்னல் தாக்குதல் கூடுதலாக இருக்கும். தமிழ்நாட்டை விட வடக்கே செல்ல செல்ல இமயமலை ஒட்டிய, அதுவும் குறிப்பாக பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதியில் கூடுதல் இடிமின்னல் இந்த ஆண்டு இருக்கும். அதைவிட அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களிலும் இருக்கும். வெயிலை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக உயர்ந்து தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கும் நாட்களிலே ராஜஸ்தானிலே மிக உச்சபட்ச வெப்பமாக அனல் காற்றாக இருக்கும். ஜூன் மாதம் ராஜஸ்தானிலே கடுமையான அனல் காற்றும் கடுமையான வெப்பமும் நிலவும். ஜூலை 15 ராஜஸ்தானில் பருவமழை தொடங்கும் வரைக்கும், ஜூன் ஜூலை 15 வரைக்கும் கடுமையான வெப்பம் நிலவும். நாட்டில் கேரளாவில் தொடங்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேற்றத்தில் இருக்கும் என்பதனால சீரற்ற ஒரு தொடக்கம், அதாவது பருவமழை தொடங்கும் பொழுது வலுவாக தெரிந்தாலும் பிறகு ஜூலை 15 வரை ஒரு சீரற்ற தன்மையில் நீடிக்கும். அதாவது பரவலான மழைப்பொழிவு இல்லாமல் ஆங்காங்கே ஆங்காங்கே தென்மேற்கு பருவமழையை கொடுத்து கொண்டிருக்கும். ஜூலை 15க்கு பிறகு கடல் அமைப்புகள் மாறும். நெகட்டிவ் ஐஓடி மற்றும் பசிபிக் பெருங்கடலோட இப்பொழுது இருக்கக்கூடிய எல்னினோ அமைப்பு நடுநிலையாக மாறி லானினா அமைப்பாக மாறும். ஆக ஆகஸ்டிலிருந்து முழுமையான ஒரு லானினாவாகவும் நெகட்டிவ் ஐஓடி இந்திய பெருங்கடலிலும் உருவாகும் என்பதனால, வங்கக்கடல் வெப்பமும் உயரும் என்பதனால ஆந்திர பிரதேசம், ஒடிசா மற்றும் மேற்கு வங்க கரையோரமாக வலுவான நிகழ்வு உருவாவது மட்டுமல்லாமல் தென்சீனக்கடல் நிகழ்வும் மேற்கு வங்கம், ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி மற்றும் ஒடிசா பகுதிகளுக்கு வந்து தென்மேற்கு பருவமழையை கேரளா, கர்நாடகாவிலே ஆகஸ்ட் செப்டம்பரிலே தீவிரப்படுத்தும். ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் அணைகளுக்கு கூடுதல் நீரை கொடுக்கும் மழைப்பொழிவு இருக்கும் என்று தெரிகிறது. அதற்கு முன் ஒடிசா, மேற்கு வங்கம் பகுதிகளிலையும் வடகிழக்கு மாநில பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா, கேரளா பகுதிகளில் சீரான மழை என்பது ஆகஸ்ட் செப்டம்பரில் கிடைக்கும். ஜூன் ஜூலையில் கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அணைகளை நிரப்பும் மழை இருக்காது. அணைகளுக்கு கூடுதல் நீரை கொடுக்கும் மழை இருக்காது. அணைகளை நிரப்புவதற்கு வாய்ப்பில்லை. ஆகஸ்டிலிருந்து தான் ஏறுமுகமாக செல்லும். ஏற்கனவே அணையில் குறிப்பாக மேட்டூர், பவானிசாகர், பரம்பிக்குளம் போன்ற அணைகளில் கர்நாடக பகுதிகளில் கடந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை ஒரு தொடர்ச்சியான சீரில்லாத நிலை இருந்த காரணத்தினால மேட்டூருக்கு நீர்வரத்து போதிய அளவு இல்லை, முழுமையாக கொள்ளளவை எட்டவில்லை. இறங்குமுகத்தில் சென்று இறுதியில் தற்பொழுது 25 TMC என்ற அளவில் இருக்கிறது. இந்த நீர் இருப்பானது படிப்படியாக குறையத்தான் செய்யும். தினசரி குடிநீருக்கு 1000 கனஅடி திறக்கப்படுகிற நிலையில் மாதத்திற்கு 3 TMCயும் 3 மாதத்திற்கு 9 TMCயும் குறையும். ஆக இன்னும் 2 மாதம் 6 TMC குறைந்த ஒரு 18 TMC என்ற அளவிலே ஜூன் 12 இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 18 TMC என்பது 18 நாட்களுக்கு பாசனத்துக்கு தேவையான தண்ணீர் தான். ஆகையின் காரணமாக ஜூன் 12 இந்த ஆண்டு மேட்டூர் திறப்பது சற்று கேள்விக்குறிதான். கர்நாடக அணைகளிலும் தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்கிறது. அங்கும் வறட்சி நிலவுகிற காரணத்தினால தென்மேற்கு பருவமழையும் பின்மழையாக தாமதமாக பிக்கப் ஆகும் என்பதனால உடனடியாக அணைகள் நிரம்புவதற்கு வாய்ப்பில்லை என்பதையும், வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் வட மாநிலங்களிலே குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் மேற்கு வங்கம், ஒடிசா பகுதிகளில் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து ஆந்திர பிரதேசம் செப்டம்பர் மாதத்தில் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நேரத்தில் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்குள்ள நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து சரியான நாளிலே அக்டோபர் 20ஆம் தேதி வாக்கில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். தென் மாநிலங்களுக்கு அக்டோபர் 20 வடகிழக்கு பருவமழை தொடங்கி 22க்குள் தொடங்கி நல்ல ஒரு வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு கொடுக்கும். காரணம், லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் அமைய இருக்கிற காரணத்தினால நிகழ்வுகள் உருவாகி தமிழ்நாட்டிற்கு வருவதற்கு சாதகம். வலுவான நிகழ்வு இந்த ஆண்டு இருக்கும். கடந்த ஆண்டு சிறு நிகழ்வு அதிக மழை என்று சொன்னோம். காற்றழுத்த தாழ்வு நிலை கூட கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்தது. அதேபோல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அதிக மழைப்பொழிவை கொடுத்தது. இந்த ஆண்டு அதாவது திருவாரூருக்கு வடக்கே என்றால் அது பருவத்தில் பெய்யவில்லை, பருவம் தப்பி பொழிந்து அறுவடை நேரத்தில் பாதிப்பை கொடுத்தது பல இடங்களிலே. ஆக இந்த ஆண்டு அப்படி இருக்காது. சரியான நேரத்தில் தொடங்கி சரியான நேரத்தில் நிறைவடையும். வலுவான நிகழ்விற்கும் சாதகம் வடகிழக்கு பருவமழை என்பதனால இந்த ஆண்டு பற்றாக்குறை இருக்காது. கடந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை பற்றாக்குறை இருந்த இடத்துல வடகிழக்கு பருவமழையும் பற்றாக்குறை ஏற்பட்ட காரணத்தினால இந்த ஆண்டு சற்று பிரச்சனையாக இருக்கிறது. குறிப்பிட்ட இடங்களில் கொட்டி தீர்த்தது, குறிப்பிட்ட இடங்களை ஒதுக்கி சென்றது. இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் மழை என்ற நிலையில்தான் இருக்கும். பல்வேறு இடங்களில் மிக அதிகமாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை சிறப்பாக தெரிகிறது. தென்மேற்கு பருவமழை பின்மழையாக தெரிகிறது. இந்த ஆண்டு வங்கக்கடலோர மாநிலங்கள், அதாவது ஒடிசா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அதிக மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழையில் கொடுக்கும். பாகிஸ்தான் எல்லையோர குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் பகுதிகளுக்கு சராசரிக்கு சற்று குறைவாகவோ அல்லது சராசரி ஒட்டியோ மழை இருக்கும். மத்திய மாநிலங்களுக்கு டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் பகுதிகளுக்கு சராசரி மழைப்பொழிவு கிடைக்கும். வங்க கடலோரம் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும். தென்மேற்கு பருவமழை கொடுக்கக்கூடிய வடக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா இங்கே பகுதிகளுக்கு தொடக்கத்திலும், தெற்கு ஆந்திர பிரதேசம், ஆந்திர பிரதேசத்திற்கு தென்மேற்கு பருவமழை பின்பகுதி ஆகஸ்ட் செப்டம்பரிலும் செப்டம்பரில் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டு ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.